அமன வேகமாக பயணமானே கங்கை கரைய தேடி. அமணி கங்கை மாங்கல்ய பூஜை செய்ய.
அம்மா தாயே நமஸ்காரங்கள்.
சபைக்கோர் இனிய வணக்கம்.
அப்படி இருந்த போதிலும்
இருந்த பொழுதிலும் ஐவர் பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனின் மனைவிமார்களாக ஒரு, அதாவது அர்ஜுனர் அவருடைய மனைவியாக விளங்கக்கூடிய எனது பெயர்தான் அம்மன் சித்ராங்கதை.
சரிங்க சரிங்க. ஓ, நீங்கள் தான் அம்மன சித்திராவதையா? அப்புறம் என்ன?
சித்ராவதையா? ஏன்டா என்னை பார்த்தா சித்திரவதை மாதிரி தெரியுதா? இன்னும் இந்நாடகத்தினை ஏற்பாடு செய்த தீர்த்தையா கவுண்டர் மற்றும் பாவாயம்மா குடும்பத்தார் குமார் சுமதிதா துஷ்ட முண்டமே குமார் மற்றும்
ஆமாங்க. இந்து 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 பிரணவ், அப்புறம் வைசாலிகா,
வைசாலிகா, இப்படி குடும்பத்தார் ஒன்றுபட்டு இந்த மங்களகரமான நாடகத்தினை
அருந்ததி. ஓம்மோ, போய் காளி கோயில பாடம் போட்டுக்க போ.
இருந்த பொழுதிலும் இந்த தங்காயூரில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய இந்த சட்டவர்களும் நலமுடன் காண வந்தவர்களும் சுகமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு, ஆமாம்மா,
இளமுடி மாரியம்மன். சரிங்க. அப்படி உங்கள் பெயரோ அம்மன சித்ராங்கதை.
ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கும் தேவியாக விளங்கக்கூடிய நக்காவாகிய துரோபதா நிகிதம் அனுப்பினார்.
சரிங்க. உங்களுக்கா லெட்டர் போட்டாங்களா?
ஆமடி, மாங்கல்ய பூஜைக்காக வர வேண்டி நிகிதம் அனுப்பினார்.
என்ன பூஜை?
இப்பொழுது நான் கங்கை கரையை தேடி வந்து விட்டேன். அவர் இன்னும் வர காணமே. அவர் இன்னும் வர காணலையே.
அடி இன்னும் வர காணமே. அம்மா என்னது சோதரிகள் அவர் இன்னும் வர காணலையே. அம்மா கால நேரமாச்சுதம்மா. எங்கேயோ அண்ணன் காணுமே. அம்மம்மா, நான் கங்கா கரைக்கு வந்து கால நேரம் ஆச்சுதம்மா. ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கும் ஒரே தேவியாக விளங்கக்கூடிய என் சோதரி தாயாகிய சுபத்திரை தேவியார் கங்கை கரைக்கு அழைத்திருந்தார். கங்கை கரைக்கு வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. இன்னும் என் தமக்கையார் அக்கா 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 சரணா சரணம் தாயே. மாதா மாதா உங்கள் திருவடி சரணம் அக்கா. எங்களது சோதரியே அக்கா உங்க சிங்கார திருவடிக. மாதா நாங்க பணிந்தா எத்தனை சோதரியா.